வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு காட்டன் சாரிக்கு டபுள் கலரில் வச்சு ப்ளவுஸ் தைக்க போகிறோம். இப்போது இது சாரியோட கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் எல்லோ கலரில் வந்து பார்டரும் ப்ளவுஸ் பீஸும் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் தான் இருந்தது. நான் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மாடல் வச்சு தைக்க போகிறோம். ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இப்போது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி தைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ப்ளவுஸ் பீஸ்லேயும் லைனிங்லேயும் முதுகு பக்கத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லைனிங்கில் தான் நமக்கு தேவையான நெக்கோட அகலங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து மார்க் பண்ணிக்கிட போகிறேன். நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். உயரம் வந்து 10 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பாக்ஸ் சட்டை எப்போவுமே வரைவோம் இல்லையா, அதே மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நெக்கோட வடிவத்தை வந்து இதில் கட் பண்ண போகிறேன். கொஞ்சம் சிம்பிளாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். வளைவு நெளிவு அப்படி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ நான் வந்து பாக்ஸு போட்டதுக்கப்புறமா அந்த கார்னர் இருக்குல்ல, கார்னர்லேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதை அப்படியே கீழே கொண்டு வந்து கிராஸாக முடிச்சு விட்டுறலாம். இப்போ இது வந்து ஒரு வீ கழுத்து மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே 2.25 இன்ச்சு நான் இடம் விட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அளவுகளை வந்து நான் இந்த இடத்துல வந்து எடுத்துக்கிட போகிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3, 3.25 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி அளவை இந்த இடத்துல வெளியிலையும் நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் அகலமாக லைட்டாக கிராஸாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து இந்த மாதிரி கீழேயும் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டாச்சு. மேலே வந்து அந்த கார்னரில் கொஞ்சம் மார்க் பண்ண பாருங்க 2 இன்ச்சுக்கு, அதுலேருந்து ஒரு வெளியில் 1/4 இன்ச்சு வர்ற மாதிரி கொஞ்சம் கிராஸாக மார்க் பண்ணியிருப்பேன். அப்போ தான் கீழேயே நமக்கு அந்த கிராஸ் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த சின்ன பீஸ் வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கிடுங்க, கடைசியில் தேவைப்படும். அடுத்தது வந்து நமக்கு நல்ல கிளாத்துலேயும் அதே மாதிரி கொஞ்சம் இடங்கள் விட்டுட்டு நம்ம நெக்கை கட் பண்ணி எடுத்துடலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போட்டு அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல நிறுத்தி அழகாக அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டுட்டு வரலாம். 3 இடங்களில் கார்னர் மட்டும்தான் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ வந்து லைனிங்கை விட்டு உள்ளே கொஞ்சம் அதிகமாக கிளாத் இருக்குது, அந்த நல்ல கிளாத்து அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த கார்னர் எல்லாம் கட் பண்ணி விட்டுட போகிறேன். கொஞ்சம் அந்த வளைவு மாதிரி லைட்டாக கிராஸாக வந்துருக்கு பார்த்திங்கன்னா, அந்த இடங்களையும் லேஸ் லேஸாக கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா திருப்பும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த கொஞ்சம் நல்லா கையால் தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே 2 கிளாத்தையும் சேர்த்து பிடிச்சி கார்னரில் வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போது இதோட நெக் வந்து முடியுது. அதுக்கப்புறமா நம்ம வந்து லைனிங் வந்து மேலே இருக்கிற மாதிரி திருப்பிட்டு நம்ம சுற்றியும் ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய பிசுறெல்லாம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எப்போவுமே நம்ம நிறைய வீடியோவில் சொல்கிறது தான், அந்த வேலைகளை வந்து கரெக்டாக பார்த்து வச்சோம் அப்படின்னா தான் அடுத்தடுத்து தைக்கக்கூடிய அளவுகள் வந்து சரியாக வரும். இப்போ நான் வந்து இதை தையல் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன்.
அதுக்கப்புறமா நம்மளுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அந்த கேப்பில் ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி எடுத்தோம்ல, அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணுறதுக்காக சேரீயில் உள்ள கிளாத்தும் ப்ளவுஸில் உள்ள கிளாத்து ரெண்டையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஆனால் லைனிங் வந்து பத்தாது. ஆம்குள்ளேருந்து கட் பண்ணி எடுத்ததில் 2 பீஸ் இருந்தது, அதை வந்து ஜாயின் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அகலமான பீஸ் தேவைப்படாதனால. இப்போ அந்த ஒரு துண்டு வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா நெக்கிலேருந்து, அதை வச்சுட்டு மேலே கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். சுற்றி வரக்கூடிய இடங்களில் வந்து ஒவ்வொரு இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணி இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நம்மளுக்கு வந்து எப்போவுமே அந்த நெக்கில் வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் கட் பண்ணணும். சுற்றி தான் எக்ஸ்ட்ரா கட் பண்ணணும். அடுத்தது வந்து இது எல்லோ கலர் கிளாத் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அந்த துண்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி அகலத்துக்கு எடுத்து வச்சுட்டு இப்போது நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த லைனிங்கை வச்சுட்டு நம்ம காலிஞ்ச அளவுக்கு அந்த நெக்கு வரைஞ்சோம் இல்லையா, அந்த இடத்துல கரெக்டாக காலிஞ்ச அளவுக்கு தையல் போட்டு இந்த கார்னரை கவனிச்சுட்டு நிறுத்தி எடுத்துடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய இந்த மேலே நிற்கக்கூடிய கிளாத்தை நான் கட் பண்ணிட போகிறேன். சென்டரில் ஒரு கட் கொடுத்துட்டு அப்படியே திருப்பி ரெண்டு கிளாத்தையும் பிடிச்சிட்டு விளிம்பில் மட்டும் ஒவ்வொரு தையல் போட்டு எடுத்து வச்சுடுவோம். அதுக்கப்புறமா சுற்றியும் தையல் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கிளாத்து வந்து சுருக்கம் அடிக்காமல் ஈஸியாக இருக்கும். இனி வந்து நம்மளுக்கு அந்த ரெண்டு கிளாத்து நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கிளாத்தை இந்த இடத்துல வச்சு தைக்க போகிறோம். இதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து தைக்கிறதுக்காக கொஞ்சம் நேர் பீஸாக இருக்கிற மாதிரி 2 2 இன்ச்சு அகலமாக இருக்கிற மாதிரி 6 இன்ச்சு நீளம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பீஸ் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுட போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 8-9 பீஸ் அந்த பக்கம் வந்திருக்கும். ஒவ்வொரு கலர்லேயும் கட் பண்ணி எடுத்திருப்பேன். எல்லோ கலர் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துக்கு எவ்வளோ தேவைப்படுதோ இந்த சேரீலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்ச கிளாத் இருக்குது பாருங்கள், அதையும் நான் வந்து அளந்து அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அகலம் வந்து ஒரு 2 இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே நல்ல பக்கத்தை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த லெஃப்ட் சைட்லேருந்து நான் அப்படியே வச்சு தையல் போடுறேன். கரெக்டாக நெக்கு வந்து தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒட்டி இது வர்ற மாதிரி இருக்கணும். இந்த கிளாத்தை ரெண்டாக மடிச்சிருக்கோம். மடிச்சிருக்கிறதுல நமக்கு இப்போ ஒரு 2 இன்ச்சு எடுத்தோன்னா 1 இன்ச்சு அகலம் வந்திருக்கும். ரெண்டாக மடிக்கும்போது கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி வச்சுட்டு தையல் போடலாம். மேலே வந்து ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு இடம் இருக்கும். அடுத்த பீஸ் வைக்கும்போது இந்த பக்கத்தில் எல்லோ கலர் பீஸ் வச்சுருக்கேன். அது இந்த ப்ளூ கலர் கிளாத்து முடிகிறதுக்கு முன்னாடியே அந்த கார்னர் வந்து சரியாக வர்ற மாதிரி வச்சுட்டு இந்த பக்கம் வச்சு தையல் போட்டுடலாம். அடுத்த பீஸ் வைக்கும்போது வந்து நம்ம ஏற்கனவே வந்து அந்த ஒரு தையல் போட்டிருப்போம்ல, அந்த தையலை விட்டு கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி அந்த பீஸ் மறைஞ்சு வர்ற மாதிரி வைக்கணும். அதே போல் தான் கார்னர் வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு பீஸையும் வச்சுட்டு கரெக்டாக சென்டரில் ஊசி நிறுத்தி அப்படியே திருப்பி நம்ம வந்து இந்த பக்கமும் கொண்டு முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு 8லேருந்து 9 பீஸு வச்சு வச்சு நான் தையல் போட்டு எடுத்திருப்பேன். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த சென்டர் மட்டும் கொஞ்சம் கவனிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால் அந்த பீஸ் எல்லாமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்து பார்த்து தையல் போடணும். கீழே வரைக்கும் நமக்கு அந்த துண்டு முடிகிறது வரைக்குமே இந்த மாதிரி தையல் போட்டு எடுக்கணும்.
இப்போ கிட்டத்தட்ட எல்லா பீஸையுமே நான் வந்து வச்சு தையல் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நமக்கு இந்த வெளியில் வந்து இந்த சின்ன சின்ன பீஸ் வச்சு தைச்சது எல்லாமே வந்து அப்படியே விரிஞ்சிட்டு தான் நிற்கும். அதை பிடிச்சி வச்சு ஒரு தையலாட்டு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து விலகி போகாது. ரெண்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு விட்டுட போகிறேன். அதுக்கப்புறமா நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த வெளியில் பிசுறு மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் ஒரே லெவலுக்கு கட் பண்ணி விட்டுருவோம். இனி வந்து நம்ம ஏற்கனவே முதுகு வந்து தையல் போட்டு முடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து வச்சு தைக்கணும். அந்த சின்ன துண்டு பீஸ் எடுத்து வச்சோம் பாருங்க, அந்த பீஸை இந்த மாதிரி வச்சுட்டு மேலே காலிஞ்சுக்கு மேலே ஏற்றி வைக்கணும். கீழே சுற்றி வரக்கூடிய இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே ஒரு காலிஞ்சு அளவுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணிடணும். இது எதுக்காக அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னாவே தானாக புரிஞ்சிடும். மேலே வந்து நெக்கு காலிஞ்சு முடித்து தையல் போட்டிருப்போம் பாருங்க, அதை கவனித்து தான் அந்த லைனிங் துண்டு நம்ம ஏற்கனவே இந்த ப்ளவுஸு கட் பண்ணும்போது எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வச்சு அந்த மாதிரி தையல் போட்டிருக்கேன். அதேமாதிரி நம்ம இந்த நெக்கு ஃபுல்லாகவே சுற்றி தைக்கும்போது காலிஞ்ச அளவுக்கு தையல் போட்டிருப்போம். அப்போ இந்த இடங்கள் வந்து விரிஞ்சு வரும். அந்த இடத்த கவனிக்கிற மாதிரி வெளிப்பக்கத்தில் காலிஞ்ச அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு நான் வந்து மார்க் பண்ணேன். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா எந்த விதமான மாடலாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இப்போ சுற்றி எல்லா இடங்கள்லையும் கரெக்டாக வச்சுட்டு 2-3 பின் போட்டுட்டதுக்கப்புறமா லெஃப்ட் சைடில் இருந்தே ஆரம்பித்து ரைட் சைடு வரைக்கும் அந்த கார்னர்லாம் கவனித்து நிறுத்தி தையல் போட்டு எடுத்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நான் முதுகு கீழ் பக்கத்தில் வந்து மடித்து தையல் போட்டிருக்கேன். டாட்டும் பிடிச்சி விட்டுட்டேன். இனி முன் பக்கம் ஏற்கனவே நான் தச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் 2 ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இந்த நெக்கை சுற்றி வைக்கிறதுக்காக காப்பர் கலரில் ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். இந்த லேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டோன் எல்லாமே சைடோடி ஒட்டி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. தைக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ரொம்ப பொறுமையாக தான் நான் தைச்சிட்ருக்கேன். ஒரு பக்கத்தில் நார்மல் ஃபுட் வந்து வச்சு தைச்சிருக்கேன். இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு லேஸ் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் எதுவுமே இல்லை அப்படின்னா கடகடான்னு தைச்சிட்ருக்கலாம். இது அப்படி இல்லை, நம்ம பொறுமையாக தையல் போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் வெளியில் தையல் வந்துட்டு அப்படின்னா ஊசியில் போட்டு உடஞ்சிரும். அப்புறம் கொஞ்சம் ரைட் சைடில் பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா லேஸை விட்டு வெளியில் வந்துடும். நமக்கு அந்த பாயிண்ட் எதுவுமே விலகாத அளவுக்கு தைக்கணும். கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் அதில் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோன் வந்து 2-3 எடுத்து விட்டுட்டு மடித்து அந்த இடங்கள் கரெக்டாக செட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு அந்த கார்னரில் நிறுத்தி தையல் போட்டு அப்படியே கீழே கொண்டு வந்து மறுபடியும் மேலே கொண்டு வந்து நார்மலாக நம்ம மறுபடியும் லேஸ் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தைக்கணும். இது வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்னா அந்த லேஸ் வந்து வச்சு தைச்சிருந்தீங்க அப்படின்னா தெரியும். அதுக்கப்புறமா அந்த வெளிப்பக்கத்தில் தையல் போடணும் இல்லையா, அதுக்கு நான் வந்து சிங்கிள் ஃபுட் வந்து மாற்றி தையல் போட்டுட்டேன். இப்போ ஒருவேளை உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கையாலேயே தையல் போட்டு விட்டுருங்க. ஏன்னா ரெண்டாவது தையல் போடுறதுக்கு இந்த ஸ்டோன் லேஸில் இடமே இருக்காது. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்க்கான வேலையாக தான் இருக்கும்.
இப்போ இந்த லேஸ் வந்து பார்த்திங்கனாலே தெரியும், வெளிப்பக்கத்தில் வந்து ஒட்டின மாதிரி நிறைய ஸ்டோன் இருக்குது. இதில் நம்ம நார்மலாக தைக்கிறது கஷ்டம்தான். அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு வேளை இந்த சிங்கிள் ஃபுட் வந்து வாங்கி வைக்கல, நார்மல் தான் வச்சு தைச்சிட்ருக்கேன் அப்படின்னா அந்த வெளியில் வரக்கூடிய தையலை ஹெம்மிங் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் வந்து நம்ம ஆரியெல்லாம் தைக்கிறதுக்காக இந்த சிங்கிள் ஃபுட் வந்து எப்போவுமே வச்சுருப்பேன். அதில் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி மாட்டிட்டு நம்மளுக்கு அந்த எந்த இடத்துல தையல் வந்து உழணுமோ அதுக்கு வெளியில் நம்ம நண்டுகால் வர்ற மாதிரி அந்த சிங்கிளாக வருது இல்லையா, அது வர்ற மாதிரி வச்சு அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன். தைக்கும் போதே பார்த்திங்கன்னா தெரியும், அங்கங்கே நூல் வந்து அத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ரொம்ப பொறுமையாக தைக்கணும். கார்னரெல்லாம் நிறுத்தி தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ மொத்த ப்ளவுஸுமே முடிஞ்சிட்டு இப்போ இந்த சென்டரில் வந்து ரெண்டு கிளாத்தும் சேர்ற மாதிரி வச்சுருந்தோம் பாருங்க, அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு ஒயிட் கலர் பீடு வந்து வச்சு விட்டுருக்கேன். அவ்வளோதான். கை வந்து நார்மலாக தான் வச்சுருக்கோம். இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.